என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூலை 29ஆம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு பொய் பேசுகிறபடியால். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி சகரியா 13ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 முதல் 6 வரை. தரிசனம் சொல்லுகிறவர்களையும் அசுத்த ஆவியையும் தேசத்திலிருந்து போய்விடவும் பண்ணுவேன். சகரியா 13:2. பொய் பேசுகிறபடியால். தீர்க்கதரிசிகள் அவ்வப்போது ஆண்டவர் தனக்கு உணர்த்துகிற வெளிப்படுத்துகிற செய்திகளை சொல்வதோடு எழுதி வைத்துள்ளார்கள். அவை கோர்வையாக கால முறைப்படியோ கருத்து முறைப்படியோ அமைவதில்லை. சில நேரங்களில் அடுத்தடுத்து வரும் காரியங்கள் வெவ்வேறானவைகளாக அமைந்துவிடலாம். இந்த பகுதியில் முதல் வசனத்தில் இயேசு கிறிஸ்து எனும் ஓர் ஊற்றை குறித்து கூறுகிறார். அடுத்து பொய் தீர்க்கதரிசிகளை கண்டிக்கிறார். ஜீவ ஊற்றாம் கிறிஸ்து பாவத்தையும் அழுக்கையும் நீக்குவார். இது திருமறை தரும் ஆணி வேரான செய்தி. இங்கே அந்த ஊற்று தாவீதின் குடும்பத்தாருக்கும் எருசலேமின் குடும்பத்தாருக்கும் திறக்கப்பட்டது என்று சொல்லப்பட்டிருந்தாலும் அவர்கள் வழியே உலகத்தார் அனைவருக்காகவும் எல்லா நாட்டு மக்களுக்காகவும் பாய்ந்து யாவருடைய பாவத்தையும் அழுக்கையும் நீக்குகிறது என்பதை புதிய ஏற்பாடு தெளிவுபடுத்தி உறுதிப்படுத்தி விட்டது. எனவே சகோதரரே, இந்த ஜீவ ஊற்று தண்ணீரில் மூழ்கி நம் பாவ அழுக்கை களைந்து போடுவோம். அடுத்து விக்கிரகங்கள் அழிக்கப்படும். தரிசனம் சொல்லுகிறவர்களையும் அசுத்த ஆவியையும் தேவன் போய்விட பண்ணுவார் என்று சகரியா கூறியிருக்கிறார். நம்மில் சிலரோ இன்னமும் இந்த ஆண்டில் என்ன நடக்கும் என்று ஒட்டுமொத்த நாட்டிற்கும் தனித்தனி குடும்பங்களில், அதாவது திருமணம் நடக்குமா, குழந்தை பிறக்குமா, அயல்நாடு போவார்களா என்று நடக்கவிருக்கும் காரியங்களை குறித்தும் தங்களுக்கு கடவுள் வெளிப்படுத்தியது போல் பொய்யாய் தீர்க்க தரிசனங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். முழுமையாக ஆண்டவருக்கு தங்களை அர்ப்பணித்து அவர் சித்தம் நிறைவேறட்டும் என்று மனப்பூர்வமாய் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நடப்பவர்கள் தீர்க்க தரிசனங்களை நாடுவதும் இல்லை, தீர்க்க தரிசனம் சொல்லுகிறேன் என்பவர்களிடம் போவதும் இல்லை. இப்போது அப்படி தரிசனம் சொல்லும் பொய் தீர்க்கதரிசிகள் பெருகி வருகிறார்கள். சகரியாவின் நாட்களில் அவர்களுடைய பெற்றோரே நீ உயிரோடு இருக்கப்படாது என்று சொல்லி குத்தி போடுவார்களாம். இப்படி கடுமையாய் கண்டிக்கும் துணிச்சல் அந்த பொய்யர்களை சார்ந்திருப்போதுக்கு இப்போது இல்லாது போயிற்று.
சகோதரரே, இரண்டாம் வருகையை எதிர்நோக்கியுள்ள நமக்கு எந்த தீர்க்க தரிசனங்களும் தேவையில்லை. வருகையை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய தீர்க்க தரிசனங்கள் திருமறையில் உள்ளன. தனிப்பட்டோர் வாழ்வின் எதிர்காலத்தை முன்னறிவது தேவ சித்தத்திற்கு மாறானது. நாளை நடப்பது தேவன் கையில், நாமும் அவர் கையில். நடப்பது நடக்கட்டும், அது நல்லதே. நாளை நடப்பது தேவன் கையில், நாமும் அவர் கையில். நடப்பது நடக்கட்டும், அது நல்லதே. ஜெபம். ஜீவ ஊற்றே, என் பாவம் கழுவும், என்னை ஏற்றுக்கொள்ளும், வழி நடத்தும். ஆமேன்.